ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம்ங்கிற இந்த தொடர் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அது கிட்டத்தட்ட இது கடைசி பகுதியாக இருக்கும். ஒரு கன்க்ளூஷன், ஒரு இது வரைக்கும் பார்த்த அந்த முன்னறிவிப்புகள், அதில் ரொம்ப முக்கியமான முன்னறிவிப்புகள், இன்னும் சொல்லப்போனால் இந்த பெரிய 10 அடையாளங்கள், இது எல்லாமே ஒரே ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே கொண்டு வந்து, ஏன்னா அது ரொம்ப விரித்து பேசியிருப்போம் நம்ம. ஒரு அடையாளம் இருக்கும் 10வது பாட்டில், ஒரு அடையாளம் இருக்கும் 20வது பாட்டில், இது மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கும். ஸோ டோட்டலாலாம் வந்து ஒரு ஓவரால் உள்ளடக்கிய ஒரு நினைவூட்டலாக இந்த சப்ஜெக்ட் இருக்கும். இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அதிகம் பேசப்பட தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட். இது வந்து ஒரு வண்டிக்கு இருக்கிற ஹாரன் மாதிரி. வண்டியில் எக்ஸலேட்டரும் இருக்கும், பிரேக்கும் இருக்கும், ஹாரனும் இருக்கும். ஆனால் எப்போ பாரு ஹாரனை வந்து அமுத்திட்டே இருந்தோம்னா அது எரிச்சல் ஆயிரும். அந்த மாதிரி சும்மா ஹாரனே அமுத்திட்டு இருக்கிறது வந்து அது டிரைவருக்கு உண்டான வேலையும் கிடையாது. நமக்கு நிறைய பயணங்கள் இருக்குது, நம்ம நிறைய வேலை செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. முதல்ல வந்து அப்பப்போ டைமில் அந்த அப்டேட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இது வந்து அது கொடுக்குறது அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஒன்று கொடுத்தா இன்னும் ஒரு 100 அப்டேட்டு மார்க்கெட்டில் வந்து சுற்றிட்டு இருக்குது. இந்த அப்டேட் பைத்தியம் பிடிச்சா நிறைய பேர் வந்து போயிடுறாங்க. இதில் நிறைய ஓவர் டோஸ் ஆகிருதுன்னு வச்சிங்களேன். இம்ரான் ஹுசேனுடைய அந்த எஸ்கட்டாலஜி சப்ஜெக்ட் மட்டுமே ஸ்டடி பண்ணுற சில பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா குரான் சொல்லக்கூடிய மற்ற விஷயங்களுக்கு வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸே தரதில்லை. நம்ம ஒட்டுமொத்த இம்ரான் ஹுசேனுடைய தாவாவே இதுதான் நினச்சிக்கிறாங்க, தப்பாக நினச்சிக்கிறாங்க. அவர் இப்போ வெறும் எஸ்கட்டாலஜி தொடர்பாக மட்டும்தான் பேசுகிறாரு, வேறு எந்த சப்ஜெக்ட்ஸும் அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதில்ல. அவர் குரானை பற்றி நிறைய எழுதியிருக்கிறாரு. குரான் வந்து எப்படி மெத்தடாலஜி ஆஃப் குரான் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கிற அந்த விஷயங்கள்லாம் நிறைய எழுதுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் எதுவுமே அவங்க வந்து நிறைய பேர் பார்க்குறோம், அதில் அவங்களுக்கு ஒரு ஞானமே இருக்க மாட்டேங்குது. இஸ்லாத்துடைய அந்த அடிப்படை விஷயங்கள் பற்றிய புரிதல் கூட இருக்கிறதில்ல. ஆனால் தங்களுடைய அந்த அறிவு வந்து மெச்சப்படணும், தாங்கள் வந்து புகழப்படணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, மக்கள் மத்தியில் போய் வெறும் இந்த மாதிரியான சர்ச்சைகளே வந்து நிறைய வந்து கிளப்புறாங்க. எஸ்கட்டாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமே பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி ஓவர் டோஸ் மாதிரி நிறைய போகுது. இது இன்றைக்கி நேற்று எடுத்த முடிவு கிடையாது. இது எல்லாமே ஒரு தடவை பேசணுங்கிறது தான் என்னுடைய ஆரம்பத்துலேருந்தே நிலைப்பாடு. நம்ம இப்போ வந்து பாரு எஸ்கட்டாலஜி பேசி பேசி இவனே இது வளர்த்தி விட்டு இப்போ வந்துட்டு வேணாங்கிறான் அப்படின்னு நினச்சிறேன். எல்லாமே நம்ம வந்து தேவையான அளவு தொட்டுட்டு நான் அதை வந்து அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தரணுமோ அந்த அளவுக்கு சுத்தமாக நாலேஜே இல்லாமலும் இருக்கக்கூடாது, அதுலேயே போட்டு உழட்டிட்டும் இருக்கக்கூடாது. இதுக்காகவே ஃபுல் டைம் யூடியூப் சேனல் நடத்துகிற சேனல்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவங்க மக்கள் மத்தியில் ஒரு பேனிக் கிரியேட் பண்ணுறதை தவிர வேறு எதுவுமே அவங்க வந்து அச்சீவ் பண்ண மாதிரி தெரியல. அதுதான் அவங்களுடைய கோலாகவும் இருக்கா, என்ன கோல் இருக்குன்னு அப்படி அவங்களுக்கு ஒரு கோல் இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா எஸ்கட்டாலஜி சம்மந்தமாக குரான் ரொம்ப கம்மியாக பேசுது. குரான் வந்து பார்த்திங்கன்னா பேசுது, ஆனால் ரொம்ப கம்மியாக வந்து பேசுது. அப்போ இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நாம் அதை புரிஞ்சுக்கணும். இன்னும் வந்து கூடுதல் அப்டேட் வந்து இனிமேல் வந்து கொடுக்காமல் இருப்பது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அது நாம் வாழ்கிற அந்த பகுதிக்கும் நம்ம இருக்கக்கூடிய இந்த சூழலுக்கும் இனிமேல் இருக்கக்கூடிய அப்டேட்டுகள் வந்து இப்போ இன்றைக்கி என்ன பேசுகிறோன்னா அது ஓவரால் அப்படியே ஒரு மைண்டில் வச்சுக்கங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பேசின விஷயங்கள் எல்லாமே பதிவுகளாக இருக்குது. இதில் ப்ராக்ரஸ் நடந்துகிட்டே இருக்கும். அங்கே பாருங்கள், அக்டோபர் 7 இது நடந்துருச்சு, இங்கே பாருங்கள் உக்ரைனுக்குள்ளே ஊடுருவிட்டாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, என்ன ரஷ்யா அடி வாங்குது. ஒவ்வொன்றுக்கும் நம்ம விளக்கம் சொல்லிட்டு உக்காந்தோம்னு வச்சுங்க, வேறு எந்த வேலையும் நம்ம என்ன பண்ண முடியாது, செய்யவே முடியாது. நம்ம ரவிக்குமார் சோமு மாதிரி ஒரு சேனலும் அல்லது ஒரு தமிழ் பொக்கிஷம் மாதிரி அவரே வந்து ஒரு சேனல் மெயின்டைன் பண்ண முடியாமல் டிபி டிஃபென்ஸ் ஒன்று, டிபி ட்ரூப்ஸ் ஒன்று, டிபி தமிழ் வியூகம் ஒன்று, இப்படி அவரே 4 சேனல் 5 சேனல் ஒதுக்க வேண்டியதாக போகுது இந்த மிலிட்ரி அப்டேட்டு பொறுத்த வரைக்கும் அவங்க கொடுத்துட்டே இருக்கிறதுனால. ஸோ நம்முடைய இதுவும் வந்து அது ஃபுல்லாக முழு நேர பணியாக இது ஆயிடக்கூடாது. நம்ம முஸ்லீம் இன்னும் இங்கே இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச குரானுடைய விஷய ஞானம் இருக்கிறவங்க இந்த சப்ஜெக்டிலே மூழ்கி போய் அவங்களுடைய திறமை ஆற்றல் வந்து வீணாக போயிடக்கூடாதுங்கிறது மைண்டில் வச்சுக்கிட்டு இது வந்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். அப்போது இந்த முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிக்கலாம். என்ன அப்படின்னா, முன்னறிவிப்புகளை வந்து நம்ம ரெண்டு விதமாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து தகவல்களாக சொல்லப்பட்டது, அது ஜஸ்ட் அண்ட் இன்ஃபர்மேஷன். அதாவது இன்ஃபர்மேஷனாகவும் சில முன்னறிவிப்புகள் இருக்குது. சிலது வந்து பார்த்திங்கன்னா உபதேசங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இந்தந்த இந்தந்த சூழல் வரும்போது இப்படி இப்படி நீங்கள் நடந்துக்குங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த ரெண்டு விதமாகவும் நம்ம முன்னறிவிப்புகள்லேருந்து என்ன பண்ண முடியும், புரிஞ்சிக்க முடியும். அப்போ எதுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லப்படுது அப்படின்னா, உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீமை வந்து தொடர்ச்சியாக பார்க்குறோம், மேலோங்கிட்டே போகுது, உண்மை வந்து நசுக்கப்படுது, பலவீனர்கள் வந்து நசுக்கப்படுறாங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டிவாகவே உலகத்தில் எல்லா விஷயமும் நடக்கும்போது நமக்கு வந்து ஒன்றும் ஆறுதல் சொல்கிறதுக்கு ஜிப்ரீலும் மீகாயிலும் இறங்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போய் ஒருத்தன்ட்ட புலம்புவோம், அவன் நம்மளோட ஜாஸ்தியாக புலம்பி நம்மளை டிப்ரெஷன் உண்டாக்கி அது ஒருத்தர் ஒருத்தர் நம்ம புலம்பக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டு போயிடும். ஸோ அதனால் இந்த முன்னறிவிப்புகள் எதுக்கு அப்படின்னா, இந்த தீமையெல்லாம் நடக்கும்னு அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் ஏற்கனவே அறிஞ்சு தான் வச்சுருந்தாங்க.
இந்த தீமைக்கு அப்புறம் ஒரு நன்மையும் இருக்குது அப்படிங்கிற ஒரு, இந்த தீமை நடக்கும்போது இது எப்படி நடந்ததோ அதே மாதிரி அந்த நன்மையும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, இது எப்படி உண்மைப்படுத்தப்பட்டதோ அதே மாதிரி அந்த நன்மைகளும் உண்மைப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கும் விதமாக, நம்ம நம்பிக்கை இழந்துடக்கூடாது, அல்லது ஒரு தற்கொலையை நோக்கியோ அதாவது விரக்தி நிலைக்கு போய், அதாவது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா என்னத்தா போய் இவ்வளோ தப்பு நடக்குது, எல்லாம் அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்கிற மாதிரி அல்லாஹ் வந்து காப்பாற்ற வரலையே, அது பலவீனர்களுடைய துவாவுக்கும் அல்லாவுக்கும் திரை இல்லைங்கிறாங்க, காசால இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, இதுதான் திரை, இன்னும் யார் இதை விட பலவீனமாக இருக்கிறவன் எவன் துவா கேட்கணும், இதை விட அநீதிக்குள்ளாக்கப்பட்டவன் யார் துவா கேட்கணும், இன்னும் அல்லாஹ் யாருக்காக வெயிட் பண்ணுறான், இந்த மாதிரியெல்லாம் நெகட்டிவாக என்ன ஆயிரும், வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முன்னறிவிப்புகள் என்ன செய்யப்படுது. இது வந்து உண்மைதான், அதே மாதிரி நல்லதும் நடக்கும். ஏன்னா இந்த நம்ம வாழ்கிற இந்த ஊர்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். நிறைய இந்து சகோதரர்கள்லாம் சொல்லுவாங்க, களி முத்திடுச்சு, இனி பகவான் வந்தால் கூட காப்பாற்ற முடியாதும்பாங்க. அவங்களுடைய நிலைப்பாடு அப்படி, அவங்க அப்படியே எடுக்கிறாங்க, களி முத்திடுச்சு இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா இப்படி கிடையாது. எந்த சூழல் இருந்தாலும் சரி, தர்மம் வெல்லும், வாய்மையை வெல்லும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. முதல்ல இந்த முன்னறிவிப்புகள் எல்லாத்துக்கும் அடிப்படையான ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மிஷன். அது புரியலன்னா திரும்ப திரும்ப நம்ம ஆரம்பத்துலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்கிறோம். நாம் எஸ்கட்டாலஜி பேசுகிறதுக்கும் மற்றவங்க பேசுகிறதுக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, ரசூல்லாவுடைய மிஷனை அடிப்படையாக வச்சு நாம் எஸ்கட்டாலஜி பேசுகிறோம். அவங்க அந்த மிஷனை பற்றி அவங்களுக்கு ஒரு புரிதலே கிடையாது. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இங்கே வந்து அந்த சுரண்டல் நின்றணும், இந்த உலகியல் ரீதியான இந்த பாதிப்புகள் இருக்குல்ல நின்றுடணும். மற்றபடி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதிப்புகள் இல்லை அப்படியாங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு எந்த வழக்குமே கிடையாது. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது, நாம் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா குரான் வந்து தெளிவாக பேசுது, ரசூல்லாவுக்கு ஒரு மிஷன் இருக்குது, அந்த மிஷனுடைய ஆரம்பம் ஒன்று இருக்குது, அதோடைய முடிவு ஒன்று இருக்குது, அதை நோக்கி தான் இந்த உலகம் போயிட்டுருக்குது. அதுக்காக தான் உலகம் இன்னும் அல்லாஹ் என்ன பண்ணி வச்சுருக்கான், விட்டு வச்சுருக்கான். இப்போ இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குரான் வந்து பல இடங்களில், குறிப்பாக 3 இடங்களில் வந்து தெளிவுபடுத்துது. சூரா தௌபாவில், சூரா சஃபில், இன்னொரு இடம் சூரா அஹஸாபுன்னு நினைக்கிறேன். அதில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 61 8-9 அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள் அல்லாவின் ஒளியை தம் வாய்களால் ஊதி அணைத்து விட விரும்புகின்றார்கள். ஆனால் அல்லாவின் முடிவு என்னவென்றால் தன் ஒளியை முழுமையாக பரப்பியே தீர்வது என்பதாகும். அல்லாவுடைய ஒளியை வாய்களால் ஊதி அணைச்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் ஒரு முடிவு பண்ணிட்டான். என்ன முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா, தன்னுடைய அந்த ஒளியை, அந்த ஹிதாயத்தை முழுமையாக பரப்பியே தீர்வது. இப்போ இந்த முழுமையாக பரப்பி தீர்வதுங்கிறது ஒன்று துறைகள் முழுமைப்படுத்தப்படுவது, இன்னொன்று உலகம் முழுவதும் பரப்பி முடிக்க வேண்டியது.
இப்போ இந்த ரெண்டும் நடந்தால் தான் அது முழுமையாக போய் சேர்ந்துச்சுன்னு மீனிங். அப்போ இது செஞ்சு ஆகவே இது கண்டிப்பாக நடக்கும்னு யார் முடிவு பண்ணிட்டான்? அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். இப்போ இன்றைக்கி எங்கேயாவது இதை பற்றிய ஒரு எங்கேயாவது இதுக்கான சூழ்நிலை நம்ம பார்க்க முடியுதா? இதற்கான ஒரு இதை நோக்கி உலகம் இன்றைக்கி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கா? இருக்கிற கொஞ்சம் அழியும் கொஞ்சம் நஞ்சம் ஒளியும் அணைஞ்சு போகிறதுக்குண்டான இதை நோக்கி தான் உலகம் போயிட்டுருக்கிற ஒரு இதை நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறான். இதே வார்த்தை மூணு இடத்துலையுமே வரும். அது இந்த நிராகரிப்பாளர்களுக்கு எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரி, இந்த அல்லாஹ்வுடைய தீனை நிராகரிப்பவர்களுக்கு அது எவ்வளோ பிடிக்காத ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக நடக்கும். அது என்ன வேலை அப்படிங்கிறதும் அல்லாஹ் அடுத்த வசனத்தில் கிளியர் பண்ணுறான். அவன்தான் தன்னுடைய தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பி வைத்தான், ஏனைய மார்க்கங்களை விட அதனை மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக. இணை வைப்பாளர்களுக்கு அது எவ்வளவு வெறுப்பாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த தீனை வந்து மேலோங்க வச்சே ஆகணும். இதை உபதேசமாக மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடாது, இதை மேலோங்க செஞ்சுட்டு தான் நீங்கள் வரணும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இது ஒரு பணியாக அல்லாஹ் கொடுத்தேங்கிறான். அதோடைய தக்மீல், அதோடைய முழுமைப்படுத்துதல் நடந்தே தீரும்னு அல்லாஹ் குரானில் சொல்கிறான். அப்போ இந்த ரெண்டு விஷயமும், இந்த ரெண்டு விஷயத்துக்காகத்தான் உலகம் பயணப்பட்டுட்டு இருக்குது. இது கண்டிப்பாக நடக்கும், தடாலடியாக நடக்கும். இது வந்து எப்போ அல்லாஹ் நினச்சானா ஒரு நாளில் இது நடத்தி காமிச்சிருவான். இதை பற்றி.